வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரி பகுதியில ஒரு சென்டிமெண்ட் ஸ்டோரி பார்க்க போறாங்க. இந்த லாக்அப் டெத்ல இறந்து போனார்ல அஜித், அவருடைய அம்மாவுக்கு அவங்க குடும்பத்தோடு முதலமைச்சர் பேசியிருக்கிறார். பேசிட்டு ஐம் சாரிமா சாரிமா அப்படின்னு ஆரம்பிச்சு பேசுறாரு. அதுதான் நேற்று ஃபுல்லா ட்ரெண்ட். ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய முதலமைச்சர் சட்டம் ஒழுங்க சரியா செஞ்சு நீதி வாங்கி கொடுத்தா போதும். ஆனா டக்குன்னு போனை போட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. தப்பா நடந்த இந்த நிகழ்வுக்கு மன்னிப்பு கேட்கிறாருன்னா அது நேத்து பேசு பொருளாக இருந்துச்சு. ஏன்னா இந்தியாவுல இப்படியான விஷயங்கள்லாம் பார்க்கவே முடியாது. 26 பேர் பகல்காம்ல சுட்டு கொல்லப்பட்டாங்க பயங்கரவாதிகளால. வெளிநாட்டுல இருந்து வந்து பயங்கரவாதிகள் சுட்டு கொண்டுட்டு போயிட்டானுங்க. ஆனா அவங்கள பிடிக்கவே முடியல நம்ம ஜி மோடியால. சரி, பிடிக்க கூட முடியல. அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை வரவழைச்சு பேசியிருக்கலாம், இல்ல போன்ல பேசுங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய நம்பர் எடுக்கிறதுனா அவ்வளவு கஷ்டமா? போன்ல பேசி ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம், சொல்லவே இல்லை. எதிர்கட்சிகள் கூட்டம் கூட்டினா அதுக்கும் போறது இல்ல. மொத்தமா கட்சியினருடைய கூட்டத்தை கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா அங்கேயும் போக மாட்டாரு. எலெக்ஷன் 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 அப்படிதான் அவர் அலைவார். ஆனா அப்படி இருக்கிறவங்களுக்கு மத்தியில இது பெரிய பேசுபொருளாகிறது இயல்புதான். அதே மாதிரி ஐயா எடப்பாடியாருடைய ஆட்சி. எடப்பாடியார் எங்க எது செத்தாலும், எங்க யார் செத்தாலும், எங்க இலவு விழுந்தாலும் போகவே மாட்டாரு. ஒக்கி புயல்ல அவ்வளோ பெரிய பாதிப்பு தஞ்சை டெல்டா பகுதியில. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அப்படி ஒரு பிஸ்கட் பாக்கெட்டுக்காக ஒரு 16 வயசு குழந்தை அந்த வேன் முன்னாடி ஓடின வீடியோ இன்னும் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அது முழு வீடியோவே போட்டிருக்கோம். ஒரு பிஸ்கட் பாக்கெட்டுக்காக வயிறு பசிக்காக ஒரு உழைக்கிற உழவனுடைய பையன் அந்த வண்டி பின்னாடியே ஓடினாப்ல. அது பெரிய கண்ணீர் கதையா இருந்தது. அன்னைக்கு ஒக்கி புயல போயும் அங்க போகல, கஜா புயல போயும் போகல. இவர் ஃபுல்லா உட்காந்து வேடிக்கை பார்ப்பாரு. இவர் ஆட்சியில இருக்கும் போதும் கையை கட்டிட்டு தான் இருக்காரு, எதிர்கட்சியா இருக்கும் போதும் கையை கட்டி தான் இருக்காரு. அமித்ஷாவின் அடிமையா இருக்கிறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம் போல இருக்கு. அதனால எங்க எது நடந்தாலும் போகல. 13 பேரை சுட்டு கொன்னாங்க. அந்த மக்களை போய் பாத்தீங்களா? தூத்துக்குடியில பாக்கல. அப்புறம் ஸ்டெர்லைட்ல தான் பாக்கல. சரி விடுங்க. ஜல்லிக்கட்டுல இவ்வளவு பேர் அடி வாங்கினாங்களே, ஒரு கர்டசிக்காக இது செய்தது தப்பு, காவல்துறை அப்படி பண்ணக்கூடாது, நான் முடிவெடுக்கிறேன், நான் காவல்துறையை விசாரிக்கிறேன், ஏதாவது ஒரு பொய்யாவது ஒரு அறிக்கை விட்டீங்களா? இல்ல. சரி, அதுதான் இருக்கு. இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா லாக்அப் டெத்துல பெனிக்ஸ் ஜெயராஜ் செத்த போது குறைந்தபட்சம் ஒரு அனுதாபம் தெரிவிச்சீங்களா? இது மாதிரி நடக்கவே கூடாது தமிழ்நாட்டுல, அதுக்கு என்ன செய்யணும், அதை நம்ம செய்வோம் அப்படின்னு சொன்னீங்களா? ஒரு போனாவது பண்ணி, அம்மா இப்படி நடந்து போச்சு, இந்த காட்டு மிராண்டிகள்ட்ட இருந்து மக்களை காப்பாத்தணும், நான் உங்க பக்கத்துல நிப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தை பேசலையே. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போதுதான் சமூக வலைத்தளத்துல இயங்குறவங்களுக்கு ஸ்டாலினை பார்க்கும்போது பரவாயில்லையா அந்த மனுஷன் அப்படின்னு தோணுது. நேற்று என்ன பேசினாரு அப்படின்னா, மாலதி, அந்த இறந்து போன அஜித்தோடைய அம்மா மாலதி அவங்களுக்கு போன் போட்ட உடனே அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ரொம்ப சாரிமா. அது ரொம்ப மனசுக்குள்ள இருந்து வர வார்த்தை, ரொம்ப சாரிமா. ஏன்னா பிள்ளை இழந்த அம்மா கண்ணீரும் கம்பளையுமா இருப்பாங்க. பெரிய ஆதரவு, பெரிய ஒரு ஆளை இழந்திருக்கிறாங்க. கண்ணுக்கு முன்னாடி பெத்தவங்க பிள்ளைங்களை இழக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அந்த மட்டும் எடுத்த உடனே ரொம்ப சாரிம்மா, ரொம்ப தைரியமா இருங்க, நாங்க உங்க கூட நிக்கிறோம். ரெண்டாவது நீதி பெற்று தரதுக்கு நான் எல்லா வேலையும் பாக்குறேம்மா, இந்த குற்றவாளிகள் மேல ஆக்ஷன் எடுத்துட்டேம்மா, தீவிரமா நான் ஆக்ஷன் எடுக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்றாரு அந்த அம்மாக்கு. திரும்ப திரும்ப தைரியமா இருங்க, நாங்க உங்க கூட இருக்கோம், தைரியமா இருங்க, உங்க கூட இருக்கோன்றாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அவருடைய தம்பி செத்து போனார்ல அஜித், அவருடைய தம்பி அவரு கூட பேசுறாரு. தம்பி அப்படின்னு ஆரம்பிச்சு எப்படி தம்பி இருக்கீங்கன்னு கேட்டு அவர் சொல்றதெல்லாம் பொறுமையா காதுல வாங்கிக்கிட்டு, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க எல்லா விதமான நீதிக்கான எல்லா செயல் திட்டங்களையும் வேகமாகவும் உறுதியாகவும் நாங்க எடுப்போம், அதுல நீங்க கவலையே படாதீங்க. அமைச்சர் அங்க வந்திருக்காருல, உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை அந்த அமைச்சர் செஞ்சு கொடுப்பாரு, நீங்க எந்த வருத்தம் படாதீங்க, உங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. கேளுங்க.
மாலதி அவங்க அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்துப்பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தம், தைரியமா இருங்க
சரி சரிங்க சரிங்க சார்.
நான் அந்த தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன ஹெல்ப் பண்ண சொல்கிறேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு, நான் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம், போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ, சரிங்க சார். ஆ. ஆ, சரிங்க சார்.
நீங்கள் தைரியமா இருங்க, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து 29 வயசுங்க சார்.
சரி
எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி சரி, பார்த்து.
சரி தம்பி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க தம்பி?
பார்த்தீங்கன்னா நான் வந்து லூக்கர்ன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி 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 சரி
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த வளர்த்த பிள்ளை சார் அவன். ரொம்ப எங்கள் அம்மா.
சரி சரி, யாருமே இதை ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
சொல்லுங்கள் சார். ம்.
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரி சரி.
சரிங்க சார், ஓகே.
பாத்தீங்கல்ல, என்னன்னா அதிகாரத்துல இருக்கோம், நான் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறேன், நான் செய்யறேன் அப்படின்றத தாண்டி உண்மையிலேயே நீதிக்காக போராடுகிறவர்கள், மனசு ஒடிஞ்சு போயிருக்கிறவங்க, இப்படி ஒரு மோசமான ஒரு சம்பவத்தில் தன் குழந்தை இழந்தவங்களை நேரடியா ஒரு அமைச்சர் போய் ஒரு கலெக்டர், அந்த மாவட்ட கலெக்டரும் போய் அவங்கள சந்திச்சது, முதலமைச்சர் போன்ல பேசுனது எல்லாமே அந்த குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆறுதல் மட்டும் இல்லைங்க, சட்ட ரீதியா நீதி கிடைக்கணும் அந்த குடும்பத்துக்கு. இது போல இனி ஒரு கஸ்டடி டெத், அதாவது லாக்அப் டெத், இது நடக்கவே கூடாது அப்படின்றத நம்மளுடைய ஒரே வேண்டுகோள். தமிழ்நாடு அரசு அதுக்கு சட்டம் இயற்றணும். லாக்அப் டெத்தை இல்லாம ஆக்குறதுக்கான சிறப்பு சட்டத்தை உருவாக்கணும். சாதியானவ படுகொலைக்கு எதிரான சிறப்பு சட்டங்களை உருவாக்கணும். இது நம்ம பலமுறை வச்சுட்டே இருக்கோம், திரும்பவும் வைக்கிறோம். ஒடுக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு, பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு, நீதி வேண்டி நிற்கிறவங்களுக்கு சட்டம் தான் தன் கூட நிற்கும் அப்படின்னா அதற்கான சிறப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும் அப்படின்றதான் அந்த குடும்பத்தின் சார்பா இந்த சமூகம் வைக்கிற ஒரு வேண்டுகோள்.